கார்த்தி ரேவதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாமுண்டீஸ்வரி வந்து ரொம்பவே பதட்டத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் சரி தான், அந்த வீடு வந்து சிவனாண்டி கைக்கு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே சிவனாண்டி வீட்டு வாசல் இருந்துக்கிட்டு சாமுண்டீஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கத்திட்டு இருக்கிறாங்க. அப்போ மயில் வாகனம் சொல்கிறாங்க, வந்துட்டான் பாரு, எப்போ விடியுதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான் போலுக்கு வந்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ வந்து சந்திரகலா வந்து நினைக்கிறாங்க, எப்படியோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வீடு நமக்கு கைக்கு வந்துட போகுது, அவ்வளோதான், என் புருஷனும் நானும் தான் இந்த வீட்டில் வாழ போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கோமோ ராஜராஜன் வந்து நான் அவனை சும்மா விட மாட்டேன் அப்படிங்கும் போது அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து தடுக்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வெளியே வராங்க. அப்போ வந்து உடனே சிவனாண்டி கேட்டுட்டு இருக்கிறாங்க, இங்கே பாரு மணி 10 ஆக போகுது, எல்லாரும் வீட்டை விட்டு காலி பண்ணுங்க அப்படிங்கவும் இது கிட்டதுமே சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, நான் கஷ்டப்பட்டு நான் வாங்கின வீட்டை நான் எதுக்காக காலி பண்ணி கொடுக்கணும், ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போயிரு அப்படிங்கவும் அப்போ சிவனாண்டி வந்து போலீஸ்காரங்கிட்ட சொல்கிறாங்க, அங்கே பார்த்தீங்களா சார், இதுக்காக தான் நான் உங்களை அழைச்சிட்டு வந்தேன். நேற்றுக்கு இவங்க எப்படி பேசுனாங்க, இன்னைக்கு எப்படி பேசிட்டு இருக்காங்க பாருங்க. நேற்றுக்கு அவங்க 24 மணி நேரம் டைம் கேட்டாங்க, அப்போ நேற்றுக்கு மணி 10, அதே மாதிரிக்கு இப்போ மணி 10 ஆக போகுது. அப்படி இருக்கும்போது நான் கேட்டதில் என்ன தப்பு, இவங்க இப்படி தான் பேசுவாங்க, இவங்களுக்கு வந்து வார்த்தைகளை சுத்தம் கிடையாது அப்படிங்கவும், என்னது ஏன் வார்த்தைகளை சுத்தம் கிடையாதா, என்ன பார்த்தா நீ இப்படி பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கோவத்தோட கேட்கும் போது, ஆமா நேற்றுக்கு என்ன நடந்துச்சுது, நீ தான் 24 மணி நேரம் உன் மாப்பிள்ளை தான் டைம் கட்டாருலாம், அந்த 24 மணி நேரம் முடிய போகுது, அதனால தான் நான் இவங்களெல்லாம் அழைச்சிட்டு வந்திருக்கிறேன். ஆனால் இன்னைக்கு என்னன்னா நான் எதுக்காக வீட்டை காலி பண்ணணும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, அங்கே பாருங்க சார், இவன் திட்டம் போட்டு என்னை பழி வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரிக்கு என்கிட்ட வந்து கையெழுத்து வாங்கியிருக்கிறான், மற்றபடி நான் ஒன்றும் இவனுக்கு வந்து வீட்டை நான் விற்று கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து அவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாருங்க மேடம், நீங்க என்னதான் சொன்னாலும் சரி, ஆனால் சட்டப்படி நீங்க வந்து அவனுக்கு இந்த பத்திரத்துல கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கிறீங்க, அதுதான் செல்லும், அதனால தயவு செஞ்சு நீங்க பிரச்சனை பண்ணாம வீட்டை காலி பண்ணி கொடுங்க அப்படிங்கவும் அப்போ ஊர் பெரியவங்களும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாருங்க சார், சாமுண்டீஸ்வரி அம்மாவை பத்தி எங்களுக்கு நல்லாவே தெரியும், அவங்க சிவனாண்டிக்கு வீட்டெல்லாம் எழுதி கொடுத்துருக்க மாட்டாங்கன்னு இவன் தான் ஏதோ பண்ணியிருக்கிற அப்படிங்கும்போது, என்னையா எனக்கு எதிராக பேசுறதுக்கு தான் உங்களெல்லாம் நாங்கள் அழைச்சிட்டு வந்திருக்கிறேன், என்ன இந்த பத்திரத்தில் என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் படித்து பார்த்தீங்களா, அதை பற்றி மட்டும் தான் நீங்கள் பேசணுமே தவிர வேற பற்றிலாம் நீங்கள் பேசிகிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து அவங்க அதிகாரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாருங்க மேடம், பிரச்சனை பண்ணாமல் நீங்கள் வீட்டை விட்டு காலி பண்ணிருங்க அப்படிங்கவும் அப்போ சாமுண்டீஸ்வரி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ மயில் வாகனமும் ராஜராஜன் சொல்கிறாங்க, அங்கே பாரு சிவனாண்டி, நீ இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து அதாவது ஏமாற்றி இப்படி வீட்டை வாங்கிட்டு போறீங்க, இதெல்லாம் உனக்கு ஒரு பொழப்பா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், அடுத்தவங்களுடைய சொத்துக்கு ஏன் இப்படிலாம் ஆசைப்படுத, நீ உழைச்சி திங்கணும்னா உனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லவும், இங்க பாருங்க தேவையில்லாம இந்த மாதிரிலாம் வார்த்தைகளை விட்டுட்டு இருக்காதீங்க, ஒழுங்கு மரியாதை இந்த வீட்டை விட்டு போங்க அப்படின்னு சொல்லவும் அப்ப சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, இதுக்கு மேலே நம்ம எதுவுமே பேச வேண்டாம், நம்ம வீட்டை விட்டு காலி பண்ணி போயிடலாம் அப்படிங்கும்போது அப்போ சந்திரகலா வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. எப்படியோ இந்த வீடு நம்மளுக்கு கிடைச்சாச்சு அவ்வளோதான் சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்துங்க பார்த்தோம்னா கார்த்தி வந்து அவங்க ரெண்டு பேரையும் அழைச்சிக்கிட்டு வராங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி வீட்டு வாசல் வந்து நின்றுட்டு இருக்கவும் கரெக்டாக பார்த்தோம்னா கார்த்தி வந்துருந்தாங்க. மாப்பிள்ளை வந்துட்டார் அப்படின்னு ராஜராஜன் சொல்லிட்டு இருக்கும்போதே கார்த்தி பார்த்தோம்னா அவங்க மட்டும் வராமல் அவங்க கூட ரெண்டு பேரும் சேர்த்து வந்து அவங்க கூட்டிகிட்டு வராங்க. அவங்கள பார்த்ததுமே சந்திரகலா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இவன் வந்து இவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வர்றதுக்காக தான் போனானா, இவங்க எங்கேருந்து இவன் கண்டுபிடிச்சான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லவோ இப்போ சிவனாண்டியும் முத்துவேலும் அவங்களும் அதிர்ச்சி அடைகிறாங்க. இவங்க ரெண்டு பேரையும் இவன் எங்கேருந்து வந்து பார்த்து கூட்டிட்டு வந்தான்னு தெரியலையே, காளியம்மா நம்மளுக்கு கூட தெரியாத இடத்துல எல்லாம் மறைச்சு வச்சிருந்தா, அப்படி இருக்கும்போது இவன் மட்டும் எப்படி கண்டுபிடிச்சான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அதிர்ச்சி அடையவும் அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து அவங்க ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு வராங்க. அவங்கள பார்த்ததுமே சாமுண்டீஸ்வரி கோவத்தோட ஓடி வந்து பலார் பலார்னு அடையிறாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படி என்கிட்ட வந்து பொய் சொல்லி நாடகமாடி நீ வந்து கையெழுத்து வாங்கியிருப்ப, இவங்க ரெண்டு பேரும் தான் சார் என்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே உடனே அவங்க அதிகாரியும் வராங்க. என்னங்க நீங்க சாமுண்டீஸ்வரி மேடத்தை சொன்னதெல்லாம் உண்மையா, அவங்க கிட்ட இந்த மாதிரிலாம் நீங்க வந்து ஏமாத்தி கையெழுத்து வாங்கினீங்கன்னு சொல்லி கேட்கும்போது அவங்க உண்மையை சொல்லாம திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கவும் அப்போ வந்து கார்த்தி சொல்றாங்க, என்ன பார்த்துட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும் உண்மையை சொல்லுங்க அப்படிங்கவும் உடனே அவங்களும் ஆமா சார் இவர் சொல்றது எல்லாரும் உண்மைதான், அவங்க கிட்ட நாங்க ஏமாத்தி தான் கையெழுத்து வாங்கணும் அப்படிங்கவும் இது கேட்டதுமே சிவனாண்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்க பாருங்க சார், அவன் வந்து இப்படி மிரட்டி சொல்ல வச்சிருக்கிறான், அதனாலதான் அவங்க இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அதிகாரி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. இங்க பாருங்க நீங்க உண்மையை தானே சொல்றீங்க அப்படிங்கும்போது ஆமா சார் நாங்கள் உண்மையை தான் சொல்றோம், அந்த பேப்பர்ல வந்து மேஜிக் பேனா வச்சு நாங்கள் எழுதி நாங்கள் சாமுண்டீஸ்வரி மேடத்திட்ட அப்படி தான் கையெழுத்து வாங்கணும் அப்படிங்கவும் இங்க பாருங்க சார் இவங்க ரெண்டு பேரும் சொல்றது எல்லாமே பொய், உண்மையை சொல்ல போனா இவங்களை யாருன்னு எங்களுக்கு தெரியாது அப்படின்றதாங்க. யாரையோ ரெண்டு பேரை அழைச்சிட்டு வந்து இந்த மாதிரிக்கு எங்களுக்கு எதிராக பேச வச்சிருக்கிறான், மற்றபடி இவங்களை ரெண்டு பேரையும் எங்களுக்கு யாருன்னே தெரியாது அப்படின்னு சொல்லவும் இப்போ முத்துவேலு சொல்றாங்க, ஆமா சார் இந்த கார்த்தி லேஸ்பட்டவன் கிடையாது, இவன் வந்து எங்களை பொய் சொல்லி இந்த மாதிரிக்கெல்லாம் மாட்டி விடுறதுக்காக இந்த ரெண்டு பேரை அழைச்சிட்டு வந்திருக்கிறான், இவங்களுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சிவனாண்டியும் முத்துவேலும் சொல்லிட்டு இருக்கவும் அப்போ உடனே இந்த அதிகாரி வந்து அந்த ரெண்டு பேர்ட்டையும் கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்னய்யா இந்த மாதிரிக்கெல்லாம் பொய் சொல்றீங்களான்னு கேட்கும்போது ஐயா அங்க பாருங்க நான் எதுக்காக நாங்கள் பொய் சொல்லணும் அப்படின்னு கேட்கவும் அப்போ சிவனாண்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவங்க ரெண்டு பேருக்கும் பணத்தை கொடுத்து இந்த மாதிரிக்கு பொய் சொல்லி நாடகம் ஆடுறதுக்காக இந்த கார்த்தி தான் இவங்க ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு வந்திருக்கணும் அப்படின்னு சிவனாண்டி சொல்லவும் உடனே கார்த்தி சொல்றாங்க, அப்படியா அப்போ உனக்கும் இவங்க ரெண்டு பேரையும் தெரியாது அப்படி தானேன்னு சொல்லி கேட்கும்போது அதை தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன், இவங்க ரெண்டு பேரையும் நான் பார்த்தது கூட கிடையாது அப்படிங்கிறாங்க. உடனே கார்த்தி பார்த்தோம்னா அவங்க ரெண்டு பேரும் கிட்ட இருந்து மொபைலை வாங்குறாங்க. அந்த மொபைல இருந்து பார்க்கும்போது சிவனாண்டிக்கு ஃபோன் பண்ணவும் சிவனாண்டியோட ஃபோன் வந்து ரிங் ஆகுது. இதை பார்த்ததுமே அந்த அதிகாரி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. பார்த்தீங்களா சார் இவங்களை வந்து பார்த்தது கிடையாது, முன்ன பண்ண கூட தெரியாதுன்னு சொல்லிட்டு இருந்தாக்கி அப்போ இத்தனை தடவை இவங்க ரெண்டு பேரும் பேசியிருக்கிறாங்க, அது எப்படி ஆகும்னு சொல்லி கேட்கவும் இதை கேட்டதுமே சிவனாண்டி வசமாக கையங்கலமாக மாட்டிக்கிட்டுதாங்க. இதனால முத்துவேல் ஐயோ என்ன மகனே இப்படி நம்ம மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே சிவனாண்டிக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல. உடனே அந்த அதிகாரி பார்த்தோம்னா சிவனாண்டியும் முத்துவேலு ஃபோனையும் வந்து அவங்க எல்லாமே செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் அவங்க அடிக்கடி அவங்க ஃபோன் பேசியிருக்கவும் இதை பார்த்ததுமே வந்து அதிகாரி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னங்க இவ்வளோ தூரம் பேசிட்டு இருந்தீங்க, இவங்களை யாருன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, இப்போ இதுக்கு என்ன பதில் சொல்றீங்க அப்படின்னு கேட்கவும் சிவனாண்டி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. உடனே சாமுண்டீஸ்வரி வராங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இவ்வளவு பெரிய வேலையை பண்ணியிருப்ப, உழைச்சி திங்கணும்னு சொல்லிட்டு உனக்கு எதுவுமே கிடையாதா, இப்படிதான் வந்து ஊர் சொத்தெல்லாம் வந்து அபகரிக்கணும்னு சொல்லிட்டு அலைவியா, இவனெல்லாம் சும்மா விடக்கூடாது சார், இவனெல்லாம் கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லவும் உடனே பார்த்தோம்னா போலீஸ்காரங்களும் இவங்க எல்லாத்தையும் அழைச்சிட்டு போறாங்க வாங்கன்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து போலீஸ்காரங்க வந்து சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, சாரி மேடம், இந்த ஆதாரத்தை வச்சு நான் உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், எங்களால எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கும்போது அப்ப சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, பரவாயில்ல சார், நீங்க என்ன பண்ணுவீங்க, அந்த ஆதாரத்துல வந்து நான் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்குறோம்ல, அதனாலதான் நீங்களும் உங்க கடமையை செஞ்சீங்க, அதனால பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா அவங்க போகவும் வீடை வந்து அவங்க வந்து ஓப்பன் பண்ணி விடுறாங்க. சீல் வச்சிருக்காங்கனால அது வந்து ஓப்பன் பண்ணி விடவும் அப்போ சாமுண்டீஸ்வரி குடும்பத்தில் உள்ள அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. அப்போ மயில் வாகனம் ஓடி வந்து கார்த்தியை கெட்டி பிடிச்சிட்டு இருக்கிறாரு. இங்க பாரு கார்த்தி, நீ மட்டும் இல்லைன்னா என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே இங்க பார்க்கும்போது சந்திரகலாவை தான் காட்டுறாங்க. சந்திரகலா அதிர்ச்சியோட இருக்கிறாங்க. ஐயோ, நம்மளுக்கு வீடும் கிடைக்கல, நம்ம புருஷனையும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிட்டாங்க, இந்த மாதிரிக்கு நடந்து போச்சு, இந்த கார்த்தி இப்படிலாம் பண்ணுவான்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையே அப்படிங்கவும் உடனே சாமுண்டீஸ்வரி வந்து கார்த்தியை வாங்க மாப்பிள்ள, உங்களாலதான் எனக்கு இந்த வீடு கிடைச்சிருக்கு வாங்கன்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போகவும் ரேவதி, ரோஹிணி, சுவாதினி எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நம்மளுக்கு ஏதோ ஒரு விடிவு காலம் கிடைச்ச மாதிரி இருக்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து கார்த்தி எல்லாருமே வீட்டுக்குள்ள வந்துருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து கார்த்திகிட்ட கேட்குறாங்க, நீங்க எப்படி கண்டுபிடிச்சிங்க இவங்க ரெண்டு பேரையும் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரியில இருந்து எல்லாருமே கேட்கவும் அப்போ சந்திரகலாவும் ஆர்வத்தோடு இருக்கிறாங்க. அந்த ரெண்டு பேரும் எங்க இருக்காங்கன்னு காளிமால் வந்து நம்மகிட்டயே சொல்லலை, அப்படி இருக்கும்போது இவன் மட்டும் எப்படி கண்டுபிடிச்சிட்டான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ கார்த்தி வந்து நடந்ததெல்லாம் சொல்றாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் பாட்டி தான், பாட்டி இல்லைன்னா இவங்க ரெண்டு பேரையும் கண்டுபிடிச்சிருக்க முடியாது அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே ராஜராஜன் மயில்வாகனன் எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து ரேவதி சொல்றாங்க, பாத்தீங்களாம்மா பாட்டியை நீங்க எந்த அளவெல்லாம் நீங்க திட்டுனீங்க, ஆனா இன்னைக்கு இந்த வீடு நம்மளுக்கு கிடைச்சிருக்க காரணம் பாட்டி தான் அப்படின்னு சொல்லவும் உடனே சந்திரகலா வழக்கம் போல பாட்டி திட்டுறதுக்காக வந்துருந்தாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து இங்க பார் சந்திரா, நீ திட்டுறதை கொஞ்சம் நிறுத்து அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே எல்லாருமே ஆச்சரியத்தோட பாக்குறாங்க. ஏன்னா சந்திரகலா அப்படி திட்டும் போது சாமுண்டீஸ்வரி எப்பவுமே அமைதி தான் இருப்பாங்க, ஏன்னா பாட்டியை திட்டும் போது. ஆனா இன்னைக்கு எங்க அம்மாவை திட்டதுக்காக வந்து சந்திரகலா இருக்கவும் ஆனா சாமுண்டீஸ்வரி வந்து தடுத்து நிறுத்திட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து ராஜராஜன் சந்தோஷப்படவும் எல்லாருமே சந்தோஷமடைகிறாங்க. அப்போ உடனே ரேவதி சொல்றாங்க, அம்மா நான் பாட்டியை வீட்டுக்கு அழைச்சிட்டு வரமா அப்படிங்கும்போது உடனே சாமுண்டீஸ்வரியும் எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறாங்க. அப்போ ரேவதி உடனே பாட்டிக்கு ஃபோன் பண்றாங்க, பாட்டி நீங்க உடனே வீட்டுக்கு வாங்க, நம்மளுக்கு வீடு கிடைச்சிருச்சு நம்ம கைக்கு, இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான் பாட்டி, நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம் அப்படிங்கவும் உடனே பாட்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இது எல்லாம் எங்க அப்பா முருகனால கிடைச்சதுதாம்மா அப்படின்னு சொல்லும் போது அது இருந்தாலும் சரிதான் பாட்டி, ஆனா அந்த வீடு இன்னைக்கு எங்களுக்கு கிடைச்சிருக்குன்னா அதுக்கு நீங்க தான் காரணம், நீங்க உடனே வீட்டுக்கு வாங்க அப்படிங்கும்போது இல்லம்மா நான் வீட்டுக்கெல்லாம் வரலம்மா, வந்தாய்க்கு தேவையில்லாம உங்க அம்மா என்னை போட்டு எப்பவும் போல திட்டுவாம்மா, நான் வரலாமா அப்படிங்கும்போது பாட்டி நீங்க வேற, அம்மா தான் உங்களை வீட்டுக்கே வர சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கவும் இது கிட்டதுமே பாட்டி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. எல்லாருமே ரொம்ப ஹாப்பியா இருக்கவும் அப்போ வந்து ரேவதி சொல்றாங்க, பாட்டி வரப்போறாங்க, அவங்களுக்கு பிடிச்சதா நம்ம சமைக்க போறோம், வாங்க நம்ம அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி அழைச்சிட்டு போகவும் சாமுண்டீஸ்வரி எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு சந்திரகலா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்குது, அக்காவும் பேசாம அமைதியா இருக்கிறா.
இப்படியே விட்டாக்கி மாமியாரை தான் வீட்டுக்குள்ளேயே அவ சேர்த்துக்கிடுவா போலுக்கு, இது நடக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருக்கும்போதே உடனே சந்திரகலா அவங்க காளிமாளுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. இது கிட்டதுமே காளிமாள் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சந்திரா சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாம் நீங்கள் மறைச்சு வச்ச ரெண்டு பேரையும் அந்த கார்த்தை அழைச்சிட்டு வந்து எல்லாமே இப்படி நடந்து போச்சு அப்படிங்கிறாங்க. அடுத்து என்ன இருக்கு?